இந்த பொறாமப்படும் போது அந்த இது நமக்கு தெரியுது, இப்படி பொறாமப்படுறோன்னு நம்மகிட்ட இல்லையே அவங்ககிட்ட இருக்கே அப்படின்றது. அப்ப அது வந்து அந்த சூழ்நிலை தாண்டி வரணும்னா அது வேண்டாம்னு விரும்புதலோட இருக்கணும். இந்த பொறாம வேண்டாம், இந்த பெருமை வரும்போது நமக்கு தெரியுது வருதுன்னு, அப்ப இது வேண்டாம் அப்படின்ற அந்த மனசுல இருக்க அந்த, அந்த அறிவிப்பை நம்ம ஏத்துக்கணும் இல்லையா சார்?
போறாம வர வேணாம், போறாம கூடாதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? இது போறாமன்னு முதல்ல தெரியணும்ல. அப்போது அதுவே இறைவனோட உதவி தான். எனக்கு பொறாமல் இருக்குங்கிறத அவன் அறிவிக்கும் போது நான் அதை ஏற்றுக்கொள்றது இருக்குல்ல. இப்போ பணிகிறேன் நான். என்னுடைய குறைகளை எனக்கு எடுத்து சொல்லப்படும் போது நான் ஏற்றுக்கொள்கிறேன்னா பணிகிறேன் நான். என்னுடைய இறைவனுக்கு நான் பணிகின்றேன். நன்மையை அறிவிக்கும் போது இது என்னுடைய இறைவனிடமிருந்து அப்படிங்கிறத அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னா நான் என்னுடைய இறைவனுக்கு பணிகிறேன். ஐம்புலன்கள் வாயிலாக வருவது சரிதானாங்கிறதுக்கு தான் மனசு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மனசு சரி பார்க்கறதுக்கு உள்ளத்திலிருந்து செய்தி வருது, வேதத்திலிருந்து செய்திகள், உள்ளத்திலிருந்து வரக்கூடிய செய்தி, உணர்வாக வரக்கூடிய செய்தி, அதை சரி பார்க்கறதுக்காக.
இந்த மனமும் மூளையும் வந்து பிரிஞ்சு கிடக்கு, ரெண்டு ஒண்ணு சேரணுங்கும் போது மனமும் ஆஹ் நான் இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிற அறிவும் ஆஹ் அந்த அறிவு வந்து என்னோட மனசுக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்கணுமோ ஒழிய அது சொல்றதை நான் கேட்கக்கூடாது. இந்த ஐந்து புலன்கள் வாயிலா சொல்றதை நான் கேட்கக்கூடாது. என் மனம் வந்து அதுக்கு கட்டுப்படணும். அது அது வந்து என் மனதுக்கு கட்டுப்படணும்னு புரியுது.
ஐம்புலன்களை அறிவிக்கக்கூடியதை சரியா தவறான உணர்ந்து ஏற்றுக்கணும், நன்மையை ஏற்றுக்கணும். அதுக்காக தான் ஐம்புலன்கள் ஒரு சோதனைக்காக. அதில் நல்லதை ஏற்றுக்கணும், கெட்டதுன்னு அறிஞ்சு விளக்கிக்கணும்.